ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல எல்லாருக்குமே சுபிக்ஷம் நிறைய கிடைக்கணும், பிரச்சனைகள் குறையணும், எல்லாருமே நன்னா இருக்கணும் அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே சமயம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிரகங்களோட பெயர்ச்சிகள் இருக்கு. சாதாரண மாதம் மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி இருக்கு பதினஞ்சாம் தேதி. அதுக்கப்புறம் சுக்கிர பகவான் அவர் வந்து பதிமூணாம் தேதியே பெயர்ச்சி ஆயிடுறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பதினாலாம் தேதி அழகாக மகரத்துக்கு வரப்போகிறார். உத்தராயண புண்ணிய காலம். இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான இது. உங்களுக்கு ஒரு தனி பதிவை நாங்கள் தரோம், ரொம்ப அற்புதமான பதிவு. அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் ஒவ்வொரு ராசிக்காராலும் ஒவ்வொரு நட்சத்திரக்காராலும் ஒரு விசேஷமான பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம். ஏன்னா உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ விசேஷம். அது இந்த உத்தராயணம் எதுக்காக வந்தது எப்படின்னு சொல்கிறேன் அப்புறம். அதுக்கு அடுத்தபடியாக புத பகவானோட பெயர்ச்சி அது பதினேழாம் தேதி இருக்குது. மற்றபடி ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கா. அதுமாதிரி சனீஸ்வர பகவான், குரு பகவான் வக்ரகதியிலே தான் நீடிக்கிறார். இந்த வகையில் இந்த கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் இந்த மாதங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் சாதாரணமாக நம்ம காலையில் எழுந்தோடனே ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டாகட்டும் தமிழ் புத்தாண்டாகட்டும் அந்த கோவில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அதுக்காக பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் நம்ம தரிசனம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஆகம விதிப்படி கிடையவே கிடையாது. காலையில் போங்கோ, ஒரு ஆறு மணிக்கு மேலே காலையில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அருமையான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள் இனிமேல் வித்தியாசமாக வரும், நிறைய வித்தியாசமாக நிறைய இருக்கும், உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஒவ்வொரு பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சில சமயம் சில பேருக்கு கொஞ்சம் போர் அடிக்கலாம், அதெல்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு கடைசியில் சொல்கிற பரிகாரங்களை அற்புதமாக செய்யுங்கோ. லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? மேஷராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய வகையில் இருக்கட்டும்.
First of all உங்களது ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அற்புதமாக குரு பகவானோட பார்வையை வாங்கின்னு இருக்கார். எப்போவுமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கும். சூரியன் சந்திரால தவிர்த்து ராகுக்கு எதுக்கு காரகத்துவமே கிடையாது. எங்கெங்க அங்கே இருக்காலோ அந்தந்த காரகத்துவத்தை வாங்கிப்பார். அந்த வகையில் உங்களுக்கு ராசிநாதன் அப்படிங்கும்போது ஒரு வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அஷ்டமாதிபதியும் அவரே தான். அஷ்டமாதிபதினாலே கஷ்டம் கொடுக்குறவர் தான். எதுக்காகன்னா நம்ம கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக. அப்போ இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா குருவோட இடத்துல இருந்துட்டு குருவோட பார்வையும் வாங்கிக்கிறார். தந்தையார் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். தந்தையார்ட்ட ஏதான ஒரு உதவின்னு போய் கேட்டாங்கன்னா டக்குன்னு கிடைச்சிடும். அதுமாதிரி தந்தை வழி உறவினர்கள், சித்தப்பா பெரியப்பா அவள்கிட்டலாம் போயிட்டு அத்தை, தந்தையாரோட சகோதரி அத்தை தானே வரணும், அந்த அத்தை அவங்கள்ட்டெல்லாம் போயிட்டுனா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். அதுமாதிரி இந்த பூர்வீக சொத்துக்கள், பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் இன்னும் மனக்குழப்பம் இருக்குது. தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க, அது சரி நல்லபடியாக போயிட்டு இருக்கு. பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறார். அதுக்காகத்தான் இந்த நீங்கள் எப்போவுமே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு இது கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. எல்லாம் நம்ம பண்ணாமல் பகவான் நிறைய நிறைய நன்மைகள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா எப்படி கொடுப்பார்? நம்ம வழிபாடு பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை, தந்தையார் இருக்கார், தாயார் இருக்கா உங்கள் வீட்டில். இந்த தந்தையாருக்கு என்ன பிடிக்கும்? உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும். வாங்கிட்டு வந்து கொடுங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவரால் வாங்கிக்க முடியாதா? அவருக்கு பென்ஷனே அறுபதாயிரம் வரும், அவரால் வாங்கிக்க முடியாதா? ஆனால் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுமாதிரி அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு போட பிடிக்கும், ரெண்டு வெத்தலையும் ஒரு பாக்கும் வாங்கி கொடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன் அவளால் வாங்கிக்க முடியாதா? ஆனால் இந்த இடத்துல நம்மளோட அந்த இதை கொடுத்தா தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அதன் மூலமாக பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் ஒன்றில் அமைந்து அற்புதமாக உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்க போறார். உத்தியோகத்தில் சரி, விட்டு போன அந்த உத்தியோகம்லாம் நல்லபடியாக வேற ஒரு உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகம் போயிடுத்து ஐயோ அப்படின்ற அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ஆமே சாதாரணமாகவே நல்லா படிச்சுட்டு ஒரு உத்தியோகம் தேடிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல உத்தியோகம். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக ஓஞ்சிரும். ஏன்னா ஜீவனத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா உச்சமடைந்த செவ்வாய், ஏன்னா இந்த சனியோட இடத்துல தான் அவர் உச்சமடைகிறார் மகரத்தில். ஏன்னா மகரத்துக்கு அதிபதி சனீஸ்வர பகவான், உழைக்கக்கூடிய வம்சம்.
இந்த செவ்வாய் ஒரு பக்கம் ஆளுமை, எப்படின்னா படை தளபதி, படைத்தளபதி வேலை வாங்கணும், அதே சமயம் நுணுக்கமாக அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஒரு படையை நடத்துகிறவர், டீம் லீடர், அந்த இடத்துல போய் உச்சமடைகிறார். ஸோ தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக இரண்டு ஏழு குடை அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதம். உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்தோடனே தான் ஒரு ஒரு முன்னேற்றமே. இரண்டு ஏழு குடையவன் பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்கார். குருவோட பார்வையை வாங்கிட்டு, சுக்கிரனோட பார்வையை, அதாவது குருவோட பார்வையை இந்த சுக்கிரன் வாங்கிட்டு குரு சுக்கிர யோகத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். எப்படியோ ஒரு புரட்டியை சமாளிக்கிறீங்க பாஸ், பெரிய விஷயம். முதல்ல அதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு செய்யணும். ஏன் அப்படின்னா சமாளிக்கிறது தாங்க பெரிய விஷயம். எந்த விஷயத்துலையும் பெரிய விஷயமே சமாளிக்கிறது தான். அதேமாரி இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் பொறுப்புகள் கூடும். ஏன்னா ஒரு பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முதலாளியே பாருங்க, ஒரு நல்ல வேலை வாங்கிட்டு தான் அந்த பணத்தை கொடுப்பார். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃபீஸ் ரூமில் ஒரு ஒட்டடை அடிக்கணும், பேசியிருக்கீங்க, நூறுரூபா தரேன் அப்படிங்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாம் முடிச்சு க்ளீன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நூறுரூவா கொடுப்பார். கரெக்டாக? முன்னாடியே நூறுரூவா அட்வான்ஸ் கொடுப்பாரா? கொடுத்தா நல்ல வேலை வாங்குவார், இங்கே பண்ணியா அங்கே பண்ணியான்னு. அந்த மாதிரி வேலை பளு அதிகமாகும். மூன்று ஆறுக்குடைய அதிபதி புத பகவான், அவரும் பாக்கியஸ்தானத்திலே தான் இருக்கார். அவரும் குருவோட பார்வையை தான் வாங்கிட்டு இருக்கார். எடுக்கிற காரியங்கள் நீங்கள் கவனமாக இருப்பீங்க. கடனை எப்படி அடைக்கலாங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கும். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவரும் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல ஏகப்பட்ட கிரகங்களோட கூட்டணி இருக்கு. அப்ப நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும், பரபரப்பா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும். எடுக்கிற காரியங்கள ஒரு வேகம் இருக்கும், அறிவுத்திறன் அதிகமாகும். இப்படித்தான் பண்ணணும் இந்த வேலையை அப்படிங்கிற ஒரு நுணுக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியா பஞ்சமாதிபதி சூரிய பகவான். இந்த பஞ்சமாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல தான் இருக்கார். அவரும் எல்லாரும் குருவோட வீட்டில் தான் ஆரம்பத்தில் இருக்கார். குருவோட பார்வையை வாங்கிட்டு தான் இருக்காங்க. சிவராஜ யோகம், குருவோடன் இணைந்தால் பார்த்தால் சிவராஜ யோகம். ஆனால் சில விஷயங்கள்ல உங்களுக்கு தடை தாமதங்கள் இருந்துன்னு இருக்கு. அது ஏன்னு பின்னாடி சொல்கிறேன். அதனால தான் சமாளிக்கிறீங்க. இந்த சூரிய பகவானும் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். அற்புதம். ஏன்னா எல்லாருமே வந்து உபஜயஸ்தானங்கள்ல வந்து உட்கார்ந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். இந்த பதிமூணாம் தேதியிலேருந்தே உங்களுக்கு அப்படியே வாழ்க்கையில ஒரு பிரகாசமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும்.
வீடு வாங்கணும், மனை வாங்கணும், வாகனம், இந்த பழைய வாகனத்தை விற்றுட்டு வேறு வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமெல்லாம் இப்போ நிறைவேறக்கூடிய ஒரு காலம். அடுத்தபடியாக ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவான், அவர் மூன்றாம் இடத்துல இருந்து உங்களோட முயற்சிகளை அப்படியே முடுக்கிற மாதிரி முடுக்கி ஒரு தடை தாமதத்தை கொடுத்துட்டுருக்காரு. இப்போ புரியுறதா? எப்பவுமே தனக்காரகன், புத்திரக்காரகன், அதாவது குழந்தை பாக்கியம் தேடின்னு இருக்கிறவாளுக்கு தான் கொஞ்சம் இது, மற்றபடி முயற்சிகளில் ஒரு தடை தாமதத்தை தான் கொடுப்பார், பொறுமையாக கொடுப்பார். அதுலேருந்து மீண்டு வர்றது பெரிய விஷயம். ஏன்னா தனக்காரகன், பொருளாதாரம் ரொம்ப டைட்டாக இருக்குது. கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பொருளாதாரம் ரொம்ப டைட்டாக இருக்குது, சமாளிக்கிறீங்க. ஆனாலும் பார்வை பலம் சூப்பராக இருக்குது. வக்ரகதியில் இருக்கார், ஆனால் பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஐந்தாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குறார், திருமண யோகம் கூடும். ஏழாம் பார்வையை உங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஸோ பாக்கியஸ்தானம், பாக்கியங்கள் உண்டு. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையை பதினோராம் இடத்தை பார்க்குறார், சூப்பர். குருவோட பார்வையால் சமாளிக்கிறீங்க, புரியுறதா? இப்போ புரியும் உங்களுக்கு நல்லா. ஏன்னா பொருளாதாரத்தில் ஒரு தடை தாமதம், ஆனால் குருவோட பார்வையால் உங்களுக்கு ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அடுத்தபடியாக ஜீவனாதிபதியும் லாபாதிபதியுமான சனீஸ்வர பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். ஏழு ஏழரை ஏழரைனாலே கொஞ்சம் டென்ஷன் தான். கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும், முக்கியமாக செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கும். அதுமாதிரி இந்த சனீஸ்வர பகவானோட பார்வையும் பார்த்தீங்கன்னா உங்களோட கரெக்டாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தை தான் பார்க்குறார். மூன்றாம் பார்வை பிடிச்சி இழுக்கிறார். அடுத்து ஏழாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்குறார். சண்டை சச்சரவு அதெல்லாம் மீறி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்தது பத்தாம் பார்வை உங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். பாக்கியங்களை கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த குருவோட பார்வையும் அங்கே தான் விழருது, சனி பகவானோட பார்வையும் அங்கே தான் விழருது. அதனால் நீந்தி நீந்தி சமாளிக்கிறீங்க. இன்னும் கரை பக்கம் வரல, அது கூடிய சீக்கிரம் வந்துடும். அடுத்தபடியாக ராகு பகவான், கேது பகவான். உங்களுக்கு ராகு லாபஸ்தானத்துல இருந்து ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சுட்டு இருக்கார். ஏன்னா ராகு என்றைக்குமே கற்பனை, கற்பனையில் கொடுத்துட்டு இருப்பார். கேது பஞ்சமஸ்தானத்துல இருந்துட்டு கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்குறார். பொறுமையாக வேலை செய்யுங்கோ, ரொம்ப நல்லது. ஆன்மீக விஷயங்கள் நாட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த மாதம் முச்சூடும். ஒவ்வொரு பேர் ஒவ்வொருத்தரும் கேட்குறீங்க என்ன ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப நல்லதுன்னு. கண்டிப்பாக ஓம் ஸ்ரீ மயூர வாகனாய நமக, ஓம் ஸ்ரீ மயூர வாகனாய நமக. யார்? முருகப்பெருமான். மயூரம்னா மயில், மயில் மேல் ஏறி வருபவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதம். உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறைஞ்சிடும். காலையில் எழுந்தோன்னே சொல்லிடுங்க, சூப்பர். அடுத்தபடியாக விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. விநாயக பெருமானை அருகம்புல் கொண்டு ஆராதனை பண்ணாலே போதும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். ஏன்னா ஏழரைலேருந்து உங்களை கொஞ்சம் அப்படியே கொண்டு வரணும். அப்போ சனீஸ்வர பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் போடுங்கோ.
நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக குரு பகவான், ஏன்னா குரு வக்கரகதியில் இருக்காரோன்னு அப்புறம் வந்தாலும் மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். அதனால் கண்டிப்பாக குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை நீங்கள் பண்ணினாலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.